வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று வாக்களிக்க செல்பவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். வாக்களிப்புக்கு பின்னர் வன்முறை வெடிக்குமா? காவல்துறை அளித்துள்ள விளக்கம். ஜனாதிபதி தேர்தலின் உத்தியோகபூர்வ முடிவுகள் தொடர்பில் வெளியிடப்பட்ட தகவல். மட்டக்களப்பில் முன்னாள் எம்பி மீது தாக்குதல். இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் குறித்து ஆராய்வு. அமெரிக்க அதிபர் தேர்தல் கருத்து கணிப்பில் முன்னிலை பெற்றவர் யார்? அரச தனியார் ஊழியர்களின் விடுமுறை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அறிவித்தல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகியுள்ளன. காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகியுள்ள வாக்களிப்பு நடவடிக்கைகள் மாலை நான்கு மணி வரையில் இடம்பெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிக்க வாக்காளர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்த பின்வரும் ஆவணங்களில் ஒன்றை எடுத்து செல்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம், பொது சேவை ஓய்வூதிய அடையாள அட்டை, முதியோர் அடையாள அட்டை, மதகுருமார்களுக்கான அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை, தகவலை உறுதிப்படுத்தும் கடிதம், மாற்றுத்திறனாளிகளுக்கு தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை, ஏனைய நபர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை. மேற்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்பது ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை சமர்ப்பிக்க முடியும் என ஆணையாளர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் ஆரம்பமாகியுள்ள நிலையில் வாக்களிப்பின் பின்னர் வன்முறை வெடிக்குமா, அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டுமா என்ற கேள்விக்கு காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ பதிலளித்துள்ளார். இதன்படி மக்கள் கடந்த தேர்தல் பிரச்சார காலத்தை போல் சட்டத்தை மதித்து நடந்தால் பிரச்சனை ஏதும் நடக்காது என கூறிய அவர், காவல்துறை மற்றும் காவல்துறை விசேட அதிரடிப்படை சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட தயார் நிலையில் இருப்பதாக கூறினார். கடந்த காலங்களோடு ஒப்பிடும்போது தேர்தலுக்கு முன்னரான பிரச்சாரம் இடம்பெற்ற காலம் மிகவும் அமைதியாக இருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை நானூற்றி ஐம்பது தேர்தல் தொடர்பான காவல்துறை முறைப்பாடுகள் கிடைத்த போதும் அதில் பத்து சம்பவங்கள் மட்டுமே சற்று கவனிக்கத்தக்க சம்பவம் என கூறியுள்ளார். மேலும் அறுபத்தி மூவாயிரம் காவல்துறையினர் தேர்தல் தொடர்பான நேரடி கடமைகளில் உள்ளதாகவும் இருபதாயிரத்துக்கும் அதிகமான காவல்துறையினர் ரோந்து நடவடிக்கையில் உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் நாளை அதிகாலை முதல் உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீரத் நாயக்க தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ பெறுபேறுகள் அதிகாரிகளால் வழங்கப்பட்டதன் பின்னர் ஆணைக்குழுவினால் பெறுபேறுகள் வெளியிடப்படும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். முப்பத்தி எட்டு வேட்பாளர்களின் பெறுபேறுகளும் ஊடகங்களுக்கு வெளியிடப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் அதற்கு முன்னதாக தபால் மூல வாக்களிப்பு முடிவுகளை வழங்க முடியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஊடகங்கள் போட்டித்தன்மைக்கு அமைய முன்கூட்டியே பெறுபேறுகளை வெளியிடக்கூடாது.
ஆணைக்குழு வழங்கும் உத்தியோகபூர்வ முடிவுகளை மட்டுமே வெளியிடுமாறு அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்குடா தொகுதியின் ஐக்கிய மக்கள் சக்தியின் இணைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜெயநாதமூர்த்தியின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. வாழைச்சேனையில் உள்ள அவரது வீட்டிற்கு நேற்றிரவு சென்ற இனம் தெரியாத நபர்கள் அவரின் வீட்டின் மீது தாக்குதல்களை முன்னெடுத்துள்ளதுடன் அங்கு வைக்கப்பட்டிருந்த பதாதைகளும் கிழிக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் நடவடிக்கையை மூவர் அடங்கிய குழுவினர் முன்னெடுத்ததாக தாக்குதலுக்குள்ளான ஜனமூர்த்தி தெரிவித்துள்ளார். வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் தாக்குதலுக்குள்ளானவர் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்தே தன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். பிள்ளையானின் ஆதரவாளர்களே தன்னை தாக்கியிருக்க கூடும் எனவும் அவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தை கால நீடிப்பு செய்ய கோரி பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்டுள்ள வரைவை வாக்கெடுப்புடனோ அல்லது வாக்கெடுப்பின்றியோ நிறைவேற்றுவதற்கான சாத்தியப்பாடுகள் குறித்து ஐநா மனித உரிமைகள் பேரவையில் ஆராயப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர் கடந்த ஒன்பதாம் திகதி ஆரம்பமானது. அன்றைய தினம் உலகளாவிய மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பான ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் உரை மற்றும் மியன்மார் மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பான எழுத்து மூல அறிக்கை, அதன் மீதான விவாதம் என்பவற்றை தொடர்ந்து இலங்கை விவகாரம் குறித்து ஆராயப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஐந்தாம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. குறித்த தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹரிஸ், குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகின்றனர். கடந்த பத்தாம் திகதி இரண்டு வேட்பாளர்களும் தொலைக்காட்சி நேரடி விவாதத்தில் பங்கேற்றனர். இந்த நிலையில் நேரடி விவாதம் மற்றும் அதற்கு முன்பு நடத்தப்பட்ட பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக நேரடி விவாதத்திற்கு பின்னர் பதினோராம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரை ரொய்ஸ்ட் இப்சோல் நடத்திய கருத்து கணிப்பில் கமலா ஹரிஷுக்கு ஆதரவாக நாற்பத்தி ஏழு சதவீத வாக்காளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் ட்ரம்ப் பின்னடைவை சந்தித்துள்ளமை இங்கு தெரிய வந்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் துறைகளில் சேவையாற்றும் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க தொழில் வழங்குநர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு மீண்டும் அறிவுறுத்தியுள்ளது. அவ்வாறு விடுமுறை வழங்காத நபர்களுக்கு எதிராக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுமாயின் அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வெளியாகியுள்ள அறிக்கையில் வேதனை மற்றும் சொந்த விடுமுறையினை இழக்காத வகையில் வாக்காளர்களுக்கு தமது வாக்கினை அளிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு நிறுவனங்களின் அலுவலர்களுக்கு விசேட விடுமுறை தொடர்பான விதிக்கோவையில் ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பதற்கு தொடர்ச்சியாக நான்கு மணி நேரம் தேவை என்பதால் அன்றைய தினம் விசேட விடுமுறை வழங்கப்பட வேண்டும். தனியார் துறை ஊழியர்களுக்கு அவ்வாறான எழுத்து மூல கட்டளைகள் இன்மையினால் மனித உரிமை ஆணைக்குழு, தொழில் அமைச்சு மற்றும் தொழில் திணைக்களம் என்பன தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் கடந்த காலங்களில் ஏற்படுத்திய உடன்பாட்டுக்கு அமைய இந்த தேர்தலிலும் அதனை கடைபிடிக்க வேண்டும். இதற்கமைய தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் தங்களது சேவை நிலையத்திலிருந்து வாக்கெடுப்பு நிலையத்திற்கு செல்ல வேண்டிய தூரம் நாற்பது கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவாக காணப்படுமாயின் அரை நாள் விடுமுறையும், நாற்பது முதல் நூறு கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரம் எனில் ஒரு நாள் விடுமுறையும் வழங்கப்படல் வேண்டும் என மீண்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.